திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை கோயில் அறிமுகம். திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை உள்ளூரில் திருச்சி பாறை வெட்டு கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு தனித்துவமான வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை மற்றும் கோயில் வளாகமாகும். இந்த வளாகம் விநாயகப் பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உச்சிப்பிள்ளையார் கோயில் மற்றும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தாயுமானவர் சுவாமி கோயில் ஆகிய இரண்டு புகழ்பெற்ற இந்து கோயில்களை உள்ளடக்கியது. இந்த மலைக்கோட்டை அமைந்துள்ள பாறை சுமார் 3.8 பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இமயமலையை விடவும் பழமையானது என கூறப்படுகிறது. இது உலகின் பழமையான பாறை அமைப்புகளில் ஒன்றாகும். மலைக்கோட்டை கோயிலின் வரலாறு. மலைக்கோட்டை கோயில் ஒரு ஒற்றை வம்சத்தால் கட்டப்பட்டதல்ல, மாறாக பல்லவர்கள், சோழர்கள், விஜயநகர பேரரசர்கள் மற்றும் நாயக்கர்கள் என பல வம்சங்கள் பல நூற்றாண்டுகளாக இதில் பங்கு பெற்றுள்ளனர். இந்த வளாகத்தில் மனிதர்களின் முதல் கட்டுமானங்கள் கிபி 6 முதல் 9ஆம் நூற்றாண்டுகளில் பல்லவர்களால் தொடங்கப்பட்டன. கிபி 6ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் மலைக்கோட்டை வளாகத்தில் உள்ள தாயுமானவர் சுவாமி கோயிலை கட்டினார். இந்த கோயில் மலைக்கோட்டையின் அடிவாரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. மேலும் மலைக்கோட்டையில் உள்ள மேல் குகை கோயில் லலிதாங்குர பல்லவேஸ்வர கிரகம் என்றழைக்கப்படுகிறது. கிபி 580 முதல் 630 வரையான காலத்தில் முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. இந்த குகை கோயிலில் காணப்படும் பல கல்வெட்டுகள் மற்றும் பட்டங்கள் முதலாம் மகேந்திரவர்மனின் பிற கோயில்களில் காணப்படும் பட்டங்களுடன் ஒத்துப்போகின்றன. முதலாம் மகேந்திரவர்மன் இந்த சிவன் கோயிலை லலிதாங்குர பல்லவேஸ்வர கிரகம் என்று அழைத்தார். லலிதாங்குர என்பது மகேந்திரவர்மனின் பல பட்டங்களில் ஒன்றாகும். இதன் பொருள் வசீகரமான வாரிசு என்பதாகும். இந்த குகை கோயிலில் உள்ள சிற்பங்களில் இரண்டு துவாரபாலகர்கள் மற்றும் புகழ்பெற்ற கங்காதர சிற்பம் ஆகியவை அடங்கும். இந்த குகை கோயில் தமிழ்நாட்டில் உள்ள பழமையான குகை கோயில்களில் ஒன்றாகும். மேலும் தெற்கில் கடினமான பாறைகளை வெட்டி கோயில்களை உருவாக்கும் முறையை பல்லவர்கள் அறிமுகப்படுத்தியதாக நம்பப்படுகிறது. கீழ் குகை கோயில் இது மலைக்கோட்டையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய இரு கடவுள்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மேலும் விநாயகர், சுப்பிரமணியர், பிரம்மா, சூரியன், துர்கா போன்ற பல்வேறு கடவுளர்களின் சிற்பங்களும் இங்கு காணப்படுகின்றன. இந்த குகை கோயில் பல்லவர் அல்லது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
மேல் குகை கோயில் கல்வெட்டுகள் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனின் கலை, இலக்கிய திறமை மற்றும் அவன் சிவ பக்தியைப் பற்றி விரிவாக பேசுகின்றன. கீழ் குகை கோயில் கல்வெட்டுகள் பெரும்பாலும் பிற்கால சோழர் கால பங்களிப்புகளைப் பற்றியும் ஒட்டுமொத்த மலைக்கோட்டையின் பெயர்க்காரணத்தைப் பற்றியும் சில சான்றுகளை தருகின்றன. பல்லவர்களைத் தொடர்ந்து சோழர்கள் கிபி 9 முதல் 13ஆம் நூற்றாண்டுகளில் கோட்டையை விரிவுபடுத்தி அதன் பாதுகாப்பு கட்டமைப்புகளை கணிசமாக மேம்படுத்தினர். மேலும் கோயில்கள் மற்றும் கோட்டைகளை சேர்த்தனர். விஜயநகர பேரரசர்கள் கிபி 14ஆம் நூற்றாண்டு முதல் இந்த இடத்தை முதன் முதலில் ஒரு பாதுகாப்பு அரணாக பயன்படுத்தினர். அதன் மூலோபாய முக்கியத்துவத்தை உணர்ந்து பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தினர். மதுரை நாயக்கர்கள் கிபி 16 முதல் 18ஆம் நூற்றாண்டுகள் விஜயநகர பேரரசின் கீழ் தற்போதைய கோயில் வளாகத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தனர். அவர்கள் உச்சியில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோயில் மற்றும் பாறையின் நடுப்பகுதியில் உள்ள தாயுமானவர் சுவாமி கோயில் இரண்டையும் கட்டி முடித்தனர். இது இன்று நாம் காணும் முக்கிய கோயில் கட்டமைப்புகளாகும். 18ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுக்கு இடையிலான கர்நாடக போர்களில் மலைக்கோட்டை ஒரு மையப் பங்கை வகித்தது. இந்த போர்கள் இந்தியாவில் பிரிட்டிஷ் பேரரசின் அடித்தளங்களை அமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தன. தற்போது அதன் பழமையான மற்றும் ஈர்க்கக்கூடிய கட்டிடக்கலை காரணமாக கோயில் வளாகம் இந்திய தொல்லியல் துறையால் ASI பராமரிக்கப்படுகிறது. கர்நாடக போர்களில் மலைக்கோட்டையின் பங்கு. 18ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுக்கு இடையிலான கர்நாடக போர்களில் மலைக்கோட்டை ஒரு மையப் பங்கை வகித்தது. இந்த போர்கள் இந்தியாவில் பிரிட்டிஷ் பேரரசின் அடித்தளங்களை அமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தன. மலைக்கோட்டை என்ற பெயர் விஜயநகர பேரரசர்கள் மற்றும் பின்னர் பிரிட்டிஷாரால் ஒரு இராணுவ கோட்டையாக அதன் ஆரம்ப பயன்பாட்டிலிருந்து உருவானது. கட்டிடக்கலை மற்றும் தனித்துவ அம்சங்கள். திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை வளாகம் அதன் பிரம்மாண்டமான பாறை அமைப்பில் செதுக்கப்பட்ட கோயில்கள் மூலம் பண்டைய தமிழ் கட்டிடக்கலை மற்றும் கைவினைத் திறனின் உச்சத்தை வெளிப்படுத்துகிறது. உச்சிப்பிள்ளையார் கோயில். உச்சிப்பிள்ளையார் கோயில் பாறையின் உச்சியில் 83 மீட்டர் 273 அடி உயரத்தில் கம்பீரமாக அமைந்துள்ளது. இந்த கோயிலை அடைய சுமார் 344 முதல் 450 செங்குத்தான படிகள் ஏற வேண்டும். உச்சியில் இருந்து திருச்சிராப்பள்ளி நகரம் முழுவதையும் காவிரி மற்றும் கொள்ளிடம் நதிகளின் பரந்த பரப்பளவையும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள கம்பீரமான ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயிலையும் உள்ளடக்கிய மூச்சடைக்கக்கூடிய பரந்த காட்சிகளை காணலாம்.
கோயிலின் கட்டுமானம் பாறையின் இயற்கையான வடிவங்களுடன் இணைந்து விநாயகப் பெருமானின் வடிவத்தை வெவ்வேறு கோணங்களில் நுட்பமாக அளிக்கிறது. இதன் கட்டிடக்கலை பாணி பாறை வெட்டு, திராவிட மற்றும் நாயக்கர் பாணிகளின் கலவையாகும். அடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் கோயில் ஒரு துணை சன்னதியாக உள்ளது. தாயுமானவர் சுவாமி கோயில். தாயுமானவர் சுவாமி கோயில் பாறையின் நடுப்பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் சிவபெருமான் தாயுமானவர் ஆவார். மேலும் கருவறையில் பாறையிலேயே நேரடியாக செதுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒற்றைக்கல் சிவலிங்கம் உள்ளது. பார்வதி தேவிக்கு மட்டுவார் குழல் அம்மை ஒரு தனி சன்னதியும் உள்ளது. இந்த கோயில் அதன் மாய மற்றும் பிரமிக்க வைக்கும் பாறை கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. இது பண்டைய கைவினைஞர்களின் விதிவிலட்சண தேர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இக்கோயிலின் தனித்துவமான அம்சங்கள் பின்வருமாறு. பங்குனி மாதம் 3 நாட்கள் மாலையில் சிவலிங்கம் மீது சூரிய ஒளி விழுகிறது. இது ஒரு அரிய காட்சியாகும். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரப் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 69வது தேவாரத்தலம் ஆகும். சிவன் சன்னதி பிரகாரத்தில் மரத்தால் செய்யப்பட்ட மகாலட்சுமி சிலை உள்ளது. நந்திக்கு பின்புறத்தில் மலையின் அளவிற்கேற்ப சுமார் 35 அடி உயரத்தில் கல் தீபஸ்தம்பம் ஒன்று இருக்கிறது. சிவன் ராட்சச லிங்க வடிவில் பெரிய லிங்கமாக காட்சி தருகிறார். ஆன்மீகம் மற்றும் புராண கதைகள். மலைக்கோட்டை வளாகத்திற்குள் உள்ள கோயில்கள் வளமான இந்து புராண கதைகளுடன் ஆழமாக பிணைந்துள்ளன. இது அவற்றின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் கலாச்சார சூழலையும் சேர்க்கிறது. உச்சிப்பிள்ளையார் கோயில், விநாயகர் மற்றும் விபீஷணன். இந்த கதை உச்சிப்பிள்ளையார் கோயிலை இராமாயண கதையுடன் இணைக்கிறது. ராமரால் விபீஷணனுக்கு பரிசளிக்கப்பட்ட ரங்கநாதர் சிலையை விஷ்ணுவின் ஒரு வடிவம் காவிரி ஆற்றில் குளிக்கும்போது விநாயகர் ஒரு சிறுவன் வேடத்தில் வந்து தரையில் வைத்து விடுகிறார். சிலை தரையில் வைக்கப்பட்டால் அசையாது என்பதால் கோபமடைந்த விபீஷணன் சிறுவனை துரத்த அவன் பாறையின் உச்சிக்கு ஓடி விநாயகராக தன்னை வெளிப்படுத்துகிறார். இந்த இடமே உச்சிப்பிள்ளையார் கோயிலாக மாறியது. ரங்கநாதர் சிலை பின்னர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயிலாக உருவானது. இது மலைக்கோட்டைக்கும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் இடையே தெய்வீக மற்றும் புவியியல் தொடர்பை ஏற்படுத்துகிறது. தாயுமானவர் சுவாமி கோயில். தாயுமானவர் சுவாமி கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தாயுமானவர் என்ற பெயரின் தனித்துவமான அர்த்தத்தை விளக்கும் ஒரு மனதை உருக்கும் புராணத்துடன் தொடர்புடையது.
தாய் மற்றும் ஆனவர் என்பதிலிருந்து தாயுமானவர் என்ற பெயர் வந்தது, அதாவது தாயானவர் என்று பொருள். புராணத்தின்படி காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் பிரசவ வேதனையில் இருந்த ரத்தினாவதி என்ற பெண்ணுக்கு உதவ அவரது தாயால் வர முடியவில்லை. சிவபெருமானை அப்பெண் பிரார்த்திக்க சிவபெருமான் அப்பெண்ணின் தாயின் உருவத்தில் வந்து பிரசவத்திற்கு உதவினார். பின்னர் உண்மையான தாய் வந்தபோது அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். சிவபெருமானே தாயாக வந்து அருள் புரிந்ததை உணர்ந்தனர். இந்த புராணம் சிவபெருமானின் எல்லையற்ற கருணையை ஆழமாக அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. இந்த புராணக் கதைகள் கோயில்களின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் கலாச்சார சூழலையும் ஆழப்படுத்துகின்றன. அவற்றை வெறும் கட்டிடக்கலை அற்புதங்களுக்கு அப்பால் புனிதமான இடங்களாக மாற்றுகின்றன. மலைக்கோட்டை கோயில் திருச்சிராப்பள்ளி நகரத்தின் மையப்பகுதியில் வசதியாக அமைந்துள்ளது. இது பல்வேறு நுழைவுப் புள்ளிகளிலிருந்து எளிதில் அணுகக்கூடியதாக உள்ளது. திருச்சி ரயில் சந்திப்பு சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருச்சி டவுன் ரயில் நிலையம் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மத்திய பேருந்து நிலையம் சுமார் 3 முதல் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. புதிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதால் பேருந்து பயண தூரம் சுமார் 5 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம். திருச்சி விமான நிலையம் சுமார் 8 முதல் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அரசு மற்றும் தனியார் பேருந்து சேவைகள், அத்துடன் எளிதில் கிடைக்கும் வண்டிகள் மற்றும் ஆட்டோ ரிக்ஷாக்கள் மூலம் திருச்சியின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் மலைக்கோட்டையை எளிதாக அடையலாம். உச்சியில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோயிலை அடைய பாறையில் நேரடியாக செதுக்கப்பட்ட சுமார் 344 முதல் 450 செங்குத்தான படிகள் ஏற வேண்டும். அருகிலுள்ள சுற்றுலா தலங்கள். முக்கிய கோயில்கள். மலைக்கோட்டைக்கு அப்பால் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில் மலைக்கோட்டை உச்சியில் இருந்து பார்க்கக்கூடிய தூரத்தில் அமைந்துள்ளது. இது சுமார் 7 முதல் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது மற்றும் யுனெஸ்கோவின் தற்காலிக பட்டியலில் உள்ளது. 2017இல் கலாச்சார பாரம்பரிய பாதுகாப்பிற்கான யுனெஸ்கோ ஆசியா பசிபிக் விருதை வென்றது. இது தமிழ்நாட்டில் இந்த விருதை பெற்ற முதல் கோயில் ஆகும். இந்த கோயில் திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். மேலும் இது உலகின் மிகப்பெரிய கோயில் வளாகங்களில் ஒன்றாகும். இது 7 சுற்று பிரகாரங்கள், மொத்தம் 32,592 அடி அல்லது 6 மைல்களுக்கு மேல் சுவர்கள், 17 முக்கிய கோபுரங்கள், மொத்தம் 21, 39 மண்டபங்கள், 50 சன்னதிகள், 9 புனித நீர்க்குளங்கள் மற்றும் ஆயிரங்கால் மண்டபம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது.
மலைக்கோட்டை வளாகத்திற்குள் பல்லவர் மேல் பாறை வெட்டு குகை கோயில் மற்றும் லலிதாங்குர குகை கோயில் ஆகியவை பழமையான பல்லவர் கால குகை கோயில்களாகும். அவை பாறை வெட்டு கட்டிடக்கலையின் ஆரம்ப கட்டங்களை காட்டுகின்றன. மாணிக்க விநாயகர் கோயில் விநாயகப் பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது மலைக்கோட்டையை ஏறுவதற்கு முன் பக்தர்களால் பெரும்பாலும் பார்வையிடப்படுகிறது. திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில் ஸ்ரீரங்கத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாக அப்புலிங்கம் விளங்குகிறது. மேலும் கருவறையில் ஒரு நிலத்தடி நீரோடை உள்ளது. இங்கு மூலவர் ஜம்புகேஸ்வரர், சிவன் மற்றும் அம்மன் அகிலாண்டேஸ்வரி ஆவர். அம்மன் அகிலாண்டேஸ்வரி தினமும் உச்சிகால பொழுதில் ஜம்புகேஸ்வரரை பூஜிப்பதாக ஐதீகம். இது 275 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றாகும். மேலும் சோழர்கால கல்வெட்டுகளையும் கொண்டுள்ளது. மூலஸ்தானத்தின் எதிரே வாசல் கிடையாது. 9 துளைகளுடன் கூடிய கல் ஜன்னல் வழியாகவே இறைவனை தரிசிக்க வேண்டும். இந்த ஜன்னல் மனிதன் தன் உடலில் உள்ள 9 வாசல்களையும் அடக்கி சிவதரிசனம் செய்ய வேண்டுமென்பதை உணர்த்துகிறது. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது ஞான சக்தி பீடம் ஆகும். சமயபுரம் மாரியம்மன் கோயில் கொள்ளிடம் நதிக்கு வடக்கே 11 கிலோமீட்டர் தொலைவில், திருச்சியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்குகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்னர்தான் மற்ற மாரியம்மன் கோயில்களில் திருவிழா தொடங்குவது ஐதீகம். கருவறையில் உள்ள மாரியம்மன் சுதையாலான உருவம் என்பதால் அபிஷேகம் கிடையாது. உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் கருவறையைச் சுற்றி நீரை தேக்கி வைத்து அம்மனின் உக்கிரத்தை தணிப்பதாக நம்பப்படுகிறது. வயலூர் முருகன் கோயில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள குமாரவயலூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது 9ஆம் நூற்றாண்டில் இடைக்கால சோழ வம்சத்தால் கட்டப்பட்டது. மேலும் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் சிவபெருமான் அக்னீஸ்வரராக அருள் பாலிக்கிறார். மேலும் சக்தி தீர்த்தம் என்ற அழகான குளம் முருகப்பெருமானின் சூலாயுதத்தால் உருவாக்கப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இங்குள்ள தீர்த்த குளத்தில் நீராடுவது வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. பிற கலாச்சார மற்றும் இயற்கை அடையாளங்கள். கல்லணை அணை காவிரி ஆற்றின் மீது அமைந்துள்ளது. இது மலைக்கோட்டையிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் கிபி 2ஆம் நூற்றாண்டு சோழ மன்னன் கரிகாலனால் கட்டப்பட்ட ஒரு பண்டைய பொறியியல் அற்புதம் ஆகும். இது உலகின் நான்காவது பழமையான மற்றும் இந்தியாவில் இன்றும் பயன்பாட்டில் உள்ள பழமையான நீர் திசை திருப்பல் அல்லது நீர் ஒழுங்குபடுத்தும் அமைப்பாகும். இது 1079 அடி 329 மீட்டர் பரப்பளவைக் கொண்டுள்ளது. புளியஞ்சோலை அருவி கொல்லி மலைகளின் அடிவாரத்தில் உள்ள அமைதியான இயற்கை ஓய்விடம் திருச்சியிலிருந்து சுமார் 72 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது புத்துணர்ச்சியூட்டும் காட்சிகள் மற்றும் மலையேற்ற வாய்ப்புகளை வழங்குகிறது. செயின்ட் ஜான்ஸ் தேவாலயம் மலைக்கோட்டைக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. இது 1812இல் கட்டப்பட்டு 1816இல் அர்ப்பணிக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க காலனித்துவ கால தேவாலயம் ஆகும். இது அதன் கட்டிடக்கலை மற்றும் கல்லறைகளுக்கு குறிப்பிடத்தக்கது. மெயின் கார்டு கேட் இது திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டையின் இராணுவ வரலாற்றின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது கோட்டையின் பாதுகாப்பு அமைப்பின் ஒரு வரலாற்று எச்சமாக பழைய நகரக் கோட்டைகளின் ஒரு பகுதியாக இன்றும் உள்ளது. இது கோட்டையின் கடந்த கால இராணுவ முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. அரசு அருங்காட்சியகம் திருச்சிராப்பள்ளி திருச்சி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முதலில் கண்டோன்மெண்ட் பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் இராணி மங்கம்மாள் மஹாலுக்கு மாற்றப்பட்டது. வரலாறு, புவியியல், விலங்கியல், தொல்பொருள்கள் மற்றும் சிற்பவியல், கற்காலம், மெகாலித்திக் சிற்பங்கள், கல்வெட்டுகள், இசைக்கருவிகள், நாணயங்கள், ஓவியங்கள், அரிய ஆவணங்கள், பனை ஓலைச்சுவடிகள், புதைப்படிவங்கள், பழங்குடியினர் வாழ்க்கை, ஆயுதங்கள், கோயில் மாதிரிகள், அஞ்சல் தலைகள், தமிழ் நாகரிக மட்பாண்டங்கள் உட்பட பல அரிய பொருள்கள் இங்கு காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளன. இது காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை திறந்திருக்கும், வெள்ளிக்கிழமைகள் மற்றும் தேசிய விடுமுறை நாட்கள் தவிர. முடிவுரை. திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை கோயில் அதன் தனித்துவமான புவியியல், பல வம்சங்களின் கட்டிடக்கலை பரிணாம வளர்ச்சி, ஆழ்ந்த புராண கதைகள் மற்றும் மூலோபாய இராணுவ வரலாறு ஆகியவற்றின் கலவையுடன் தென்னிந்தியாவின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தின் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நீடித்த சின்னமாக நிற்கிறது. இது புவியியல் ரீதியாக ஒரு அரிய அதிசயத்திலிருந்து பல்லவர் கால பாறை வெட்டு கோயில்கள், சோழர் மற்றும் விஜயநகர விரிவாக்கங்கள், நாயக்கர் கால கோயில் கட்டமைப்புகள் மற்றும் கர்நாடக போர்களில் ஒரு முக்கிய கோட்டையாக அதன் பரிணாம வளர்ச்சியை உள்ளடக்கிய ஒரு ஆழமான வரலாற்றுப் பயணத்தை வழங்குகிறது. உச்சிப்பிள்ளையார் மற்றும் தாயுமானவர் கோயில்களின் தனித்துவமான கட்டிடக்கலை அம்சங்கள் மற்றும் விநாயகர் விபீஷணன், தாயுமானவர் புராண கதைகள் தளத்திற்கு ஆழமான ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை அளிக்கின்றன.
மலைக்கோட்டை பாறையின் புவியியல் தனித்துவம், உலகின் பழமையான பாறைகளில் ஒன்று மற்றும் மனித நாகரிகத்தின் தொடர்ச்சியான அடுக்குகள், பல்லவர்கள் முதல் பிரிட்டிஷ் வரை, இந்த தளத்தை புவியியல், தொல்லியல், கட்டிடக்கலை வரலாறு, சமூகவியல் மற்றும் அரசியல் அறிவியல் போன்ற பல துறைகளில் ஆழமான ஆய்வுகளுக்கு ஒரு சிறந்த களமாக ஆக்குகிறது. எதிர்கால ஆய்வுகள் பாறையின் புவியியல் உருவாக்கம் மற்றும் அதன் மீது கட்டப்பட்ட கட்டமைப்புகளுக்கு இடையிலான தொடர்புகள், பல்வேறு வம்சங்களின் கட்டிடக்கலை பாணிகளின் ஒருங்கிணைப்பு மற்றும் உள்ளூர் புராண கதைகளின் சமூக கலாச்சார தாக்கம் ஆகியவற்றை மேலும் ஆராயலாம். இது இந்தியாவின் ஆழமான வேர்களையும் அதன் புனித நிலப்பரப்புகளின் காலமற்ற பண்புகளையும் நினைவூட்டுகிறது. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும், எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.